الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا. وقال النبي عليه الصلاة والسلام: الدين النصيحة، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்கும் உரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனித ரமலானுடைய மாதம் நோன்பு நோற்றவர்களாக மார்க்கத்தினுடைய இதர இபாதத்துகளில் ஈடுபடுவதற்கான சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா தந்திருக்கிறார். அல்லாஹு சுபஹானஹு தாலா ரமலானை விதியாக்கக்கூடிய, ரமலானின் நோன்பு நோற்பது கடமை என்று சொல்லக்கூடிய ஆயத்திலே சொல்கிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோர்களே, உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களுக்கு நோன்பு விதியாக்கப்பட்டதை போன்று உங்களுக்கும் நோன்பை விதியாக்கியுள்ளோம். இந்த நோன்பு விதியாக்கப்பட்டனுடைய நோக்கத்தை அல்லாஹு தாலா இறுதியில் சொல்கிறான், லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் தக்வா உடையவர்களாக மாற வேண்டும். இந்த 30 நாளோ அல்லது 29 நாளோ இந்த இடைப்பட்ட நாட்களில் இஃப்தார் வரைக்கும் நாங்கள் சாப்பிடாமல் குடிக்காமல் இருப்படைய நோக்கம் தக்குவாவை அடைய வேண்டும். இரவு வணக்கத்தினுடைய நோக்கம் தக்குவாவை அடைய வேண்டும். சதக்காக்கள் தான தர்மங்கள் செய்வதன் நோக்கம் தக்குவாவை அடைய வேண்டும். முழு அமல் இபாதத்தினுடைய நோக்கமும் அல்லாஹ் சொல்கிறான், லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் தக்குவாவை அடைய வேண்டும். இந்த தக்குவாவை அடைவதற்கு நாங்கள் இவ்வளவு சிரமம் எடுக்கணுமா? மேலான பெரியார்களே, சகோதரர்களே, தக்குவா எவ்வளவு முக்கியமானது, தக்குவாவுக்காண்டி ஒரு மனிதன் எவ்வளவு உழைக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா குர்ஆனிலே இன்னும் ஒரு இடத்திலே பேசுகிறான். وَاتَّقُوا يَوْمًا تُرْجَعُونَ ஃபீஹி இலல்லாஹ். அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப வேண்டிய அந்த நாளை தக்வாவோடு எதிர்நோக்க தயாராகுங்கள் என்று சொல்கிறார். நாளை மறுமையில் அல்லாஹு தாலாவை சந்திக்கின்ற பொழுது அல்லாஹ் தக்வா உடையவர்களாக நாங்கள் அவனை சந்திக்க வேண்டும் என்று சொல்கிறார். நாங்கள் செய்த அமல்கள், நாங்கள் செய்த இபாதத்துகள் எல்லாம் அன்றைய தினத்தில் நாங்களே பார்த்து பயப்படுவோம், நம்முடைய அமல்கள் அங்கீகரிக்கப்பட்டிருக்குமா, இந்த அமல்கள் எல்லாம் உதாசீனப்படுத்தப்பட்டு விடுமா என்று மனிதன் அஞ்சுவார். மனிதனுடைய தக்வா மாத்திரம்தான் அந்த நாளில் அவனுக்கு உதவி செய்ய போகிறது. அப்ப இந்த தக்வாவை நாங்கள் எங்களுடைய முழு வாழ்க்கையிலையும் உண்டாக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான், وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ. மார்க்கத்தினுடைய அம்சங்களை யார் உயர்வாக கருதுகிறார்களோ அவர்கள் தக்வா உடையவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். எங்களோட வாழ்க்கையில தக்வா என்பது அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடுவது என்பது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டலை பின்பற்றுவது என்பது எங்களுடைய குடும்ப வாழ்க்கையில், சமூக வாழ்க்கையில், வியாபாரத்தில், எல்லா விடயத்திலும் நாங்கள் தக்வா, அல்லாஹ் எதை விரும்புகிறான் என்பதை நாங்கள் பார்த்து பார்த்து பயிற்சி பெறுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். சஹாபாக்கள் அப்படித்தான் வாழ்ந்திருக்கிறார்கள். இமாம்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை பிரகாரம், அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எதனால் அவர்கள் தக்வாவை அடைந்து கொண்டார்கள் என்பதற்கு நிறைய சம்பவங்களை சொல்கிறார்கள். ஹதரத் அபூ சாலபா அல் ஹுஷனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே வாழ்ந்த ஒரு சஹாபி. அவர்களுடைய பிறப்பு முதல் காடுகளுக்கு சென்று, பாலைவனங்களுக்கு சென்று மிருகங்களை வேட்டையாடி சாப்பிடுவது அவர்களுடைய பழக்கமாக இருந்தது. குர்ஆன் ஹதீஸை எப்போது அல்லாஹ்வுடைய திருப்தியை தந்த வாழ்க்கையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தார்களோ, இப்போது அது அபூ சாலபா அல் குஷனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நாங்கள் வேட்டையாடுகிறோம், வளமையில் செய்யக்கூடிய ஒன்றுதான், ஆனால் மார்க்கத்தின் பார்வையில் எங்களுக்கு என்ன வழிகாட்டுகிறது? நாங்கள் வேட்டைக்காக வேண்டி அம்புகளை பயன்படுத்துகிறோம், பயிற்சி வைக்கப்பட்ட நாய்களை பயன்படுத்தி வேட்டையாடுகிறோம், பயிற்சி வைக்கப்படாத நாய்களையும் அனுப்பி வேட்டையாடுகிறோம். ஃபமா யஸ்லுஹலி, நாங்கள் செய்வது சரிதானா என்று மார்க்கத்தின் பார்வையில் தன்னுடைய அம்சங்களை முன்வைத்து பார்க்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அம்பினால் வேட்டையாடினால் அது உங்களுக்கு ஹலால், பயிற்சி வைக்கப்பட்ட நாயை அனுப்பி நீங்கள் வேட்டையாடினால் அது ஹலால், பயிற்சி வைக்கப்படாத ஒரு நாயின் மூலம் வேட்டையாடப்பட்டால் அது ஹலால் இல்லை என்று சொன்னார்கள். சின்ன விடயம்தான், ஆனாலும் குர்ஆன் ஹதீஸுடைய பார்வையில நான் செய்கிறது சரியா பிழையா என்பதை பார்க்கிறார். வியாபாரிகளும் அப்படித்தான், தான் செய்யக்கூடிய தொழில்தான், தன்னுடைய முதலீடு தான், தன்னுடைய தியாகம்தான். ஆனால் மார்க்கம் சொல்கின்ற பிரகாரம் என்னுடைய வியாபாரம் இருக்கிறதா பார்க்கிறார்கள் சஹாபாக்கள். ஹதரத் ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மதீனாவில் இருந்து மிக முக்கியமான ஒரு வியாபாரி. ஷாம், ஈராக், யமன் போன்ற வெளிநாடுகளில் இருந்து வந்தும் இவர்களிடத்திலே வியாபார உடன்படிக்கைகள் செய்வார்கள். மிக பிரபல்யமான ஒரு வியாபாரி. அவர்கள் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், யதீனி அர்-ரஜுல் யஸ்அலுனி மா லைஸ இந்தி, என் கைவசம் இல்லாத பொருட்களை எனது வாடிக்கையாளர்கள் வந்து கேட்கிறார்கள், உங்கள்கிட்ட அதை எடுக்கலாமா இதை எடுக்கலாமான்னு கேட்கிறார்கள். ஆனால் அது என்கிட்ட கைவசம் இல்லை, ஆனால் எனக்கு அதனை இன்னும் ஒரு இடத்தில் இருந்து எடுத்து கொடுக்கலாம், எனக்கு இதனை செய்ய முடியுமா முடியாது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்க தீர்ப்பு வந்து கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய கைவசம் இல்லாத பொருட்களை நீங்கள் வியாபாரம் செய்ய வேண்டாம், தருவதாக வாக்களிக்க வேண்டாம். ஏனென்றால் உங்களை நம்பி வரக்கூடிய ஒரு வாடிக்கையாளர் அவர் ஒரு எதிர்பார்ப்போடு வருவார். நீங்க அவருக்கு கண்ணுக்கு முன்னால காட்டணும், இதுதான் பொருள், பாருங்க வாங்குங்க. அவர் விருப்பத்தோடு எடுத்துட்டு போகணும். நீங்கள் இன்னும் ஒரு இடத்திலிருந்து எடுத்து கொடுப்பதனால் அவர் அதனை வேண்டாம் என்று சொன்னால் அதனால் உங்களுக்கும் நஷ்டம், நீங்கள் வாங்கியதனால் உங்களுக்கு நஷ்டம், அவரும் வாங்க முடியவில்லை என்றால் உங்களுக்குத்தான் சிரமம். எனவே நீங்கள் இந்த வியாபாரத்தில் முறைகேடுள்ள வியாபாரத்தை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று வழிகாட்டுகிறார்கள். எப்போது நபி அவர்கள் அதனை சொன்னார்களோ அன்றிலிருந்து அவர்கள் இந்த வியாபாரத்தை செஞ்சதே கிடையாது. சஹாபாக்களுடைய வாழ்க்கை எல்லாமே தன்னுடைய மார்க்கம் என்ன வழிகாட்டுகிறதோ அதுதான் வாழ்க்கைன்னு நினைத்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் மரண படுக்கையில் இருக்கும் சஹாபி கூட யோசிக்கிறார், நான் செய்யக்கூடிய இந்த செயல்பாடுகள், என்னுடைய ஒவ்வொரு அசைவுகளும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்குரியதா, மார்க்கத்தின் பிரகாரம் நான் வாழ்கிறேனா, என்னுடைய கடைசி நேரத்தில் நான் அல்லாஹ்வுடைய கோபத்தை சம்பாத்தி விடுத்து விடுவேனா என்று பயப்படுகிறார்.
ஹதரத் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கிறார்கள். நபி அவர்களுடைய உற்ற நண்பர் ஹதரத் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோயுற்ற செய்தி கேள்விப்பட்டது முதல் நபி அவர்கள் ஹதரத் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சந்திக்க வருவார்கள். ஒரு நாள் தினம் நோய் அதிகமாகிறது, உடம்பு முழுவதும் அவஸ்தைப்படுகிறார், நோயினுடைய தாக்கம். அப்போதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே கேட்கிறார், யா ரசூலல்லாஹ் மா தரா மினல் வஜா, எனக்கு ஏற்பட்ட இந்த நோய் எனக்கு எவ்வளவு நோவினையாக இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். யா ரசூலல்லாஹ், உலகத்தின் கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கிறேன், மரணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய கடைசி நிலைமைக்கு வந்திருக்கிறேன். யா ரசூலல்லாஹ், நான் உங்களிடத்தில் ஒரு விடயத்தை கேட்க வேண்டும். கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் இன்னலி இப்லத்தன் வாஹிதா, நான் பெரும் செல்வந்தன், என்னிடத்தில் ஏராளமான சொத்து பத்துக்கள் இருக்கின்றது, வியாபார வளங்கள் இருக்கின்றது, நிறைய காணி பூமிகள் இருக்கின்றது. யா ரசூலல்லாஹ், நான் இப்போது இருக்கின்றேன், எனக்கு இவ்வளவு சொத்துக்களும் இருக்கிறது, எனக்கு ஒரே ஒரு பெண் பிள்ளை தான் இருக்கிறார், எனக்கு பிறந்தது ஒரே ஒரு பெண் பிள்ளை தான். நான் இந்த சொத்துக்களில் என்னுடைய பிள்ளைக்கு ஐந்தில் ஒரு பகுதியை கொடுத்துவிட்டு மிகுதமான 4 பங்குகளையும் மார்க்கத்துக்காண்டி செலவழித்து விடவா என்று கேட்கிறார். தன்னுடைய சொத்து தான், தான் சம்பாதித்ததுதான், ஆனால் மார்க்கம் எனக்கு என்ன வழிகாட்டுகிறது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்றில் ஒரு பகுதியை மார்க்கத்தினுடைய விவகாரங்களுக்கான நீங்கள் செலவு செய்யுங்கள், மற்ற ஏனையவற்றை நீங்கள் உங்களுடைய வாரிசாரர்களாக மார்க்கம் சொல்லக்கூடியவர்களுக்கு நீங்கள் பங்கிட்டுக் கொடுங்கள் என்று சொல்கிறார். எவ்வளவு தூரம் சஹாபாக்கள் யோசித்தாங்க. மரணம், கடைசி வருத்தம், உடம்பு நிறைய வருத்தம், பேச முடியாது, கதைக்க முடியாது. ஆனால் அவர் யோசிக்கிறார், என்னுடைய கடைசி நேரத்தில் கூட நான் மார்க்கத்தை சரியாக செய்யும், நான் மரணித்ததற்கு பின்னாலும் என் மூலம் அல்லாஹ் என்னை குற்றம் பிடித்து விடக்கூடாது. இதுதான் சஹாபாக்கள் வாழ்ந்தார். சஹாபாக்களில் ஆண்களும் பெண்களும் எல்லோரும் இப்படித்தான் வாழ்ந்திருக்கிறார்கள். ஹதரத் சஅத் இப்னு ரபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பின் பேரில் உஹது யுத்தத்தில் கலந்து கொள்கிறார்கள். உஹது யுத்தத்திலே அவர் மரணிக்கிறார். இவருடைய மரணத்துக்கு பிற்பாடு அந்த சஅத் இப்னு ரபி ரலியல்லாஹு அன்ஹுடைய சகோதரர்கள் அவருடைய சொத்துக்களை சுருட்டிக் கொள்கிறார்கள்.
மனைவிக்கு பிள்ளைகளுக்கு போக வேண்டிய காணி பூமிகளை சுருட்டிக் கொள்கிறார்கள். இப்போது மனைவியும் பிள்ளைகளும் நடுவீதிக்கு வந்து விடுகிறார்கள். அந்த சஅத் இப்னு ரபி ரலியல்லாஹு தஆலா மனைவி ஓடோடி வாராள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலல்லாஹ், ஹாத்தானி இப்னதான் லி சஅத் இப்னு ரபி, நான் கூட்டி வந்திருக்கக்கூடிய இந்த இரண்டு பெண் பிள்ளைகளும் எனக்கும் சஅத் இப்னு ரபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் பிறந்த குழந்தை. யா ரசூலல்லாஹ், உங்களோடு என்னுடைய கணவர் யுத்த களத்தில் கலந்து கொண்டு உயிர் நீத்து விட்டார், மரணமாகிவிட்டார். அவருடைய மரணத்துக்கு பின்னால எனக்கு நடந்த அநியாயம், எனக்கு நடந்த அநீதி, இதற்கு மார்க்கம் என்ன வழிகாட்டுகிறது? இந்த பிள்ளைகளுடைய சாச்சாமார் எனக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் வர வேண்டிய சொத்துக்களை அபகரித்து விட்டார்கள். யா ரசூலல்லாஹ், மார்க்கத்தின் பார்வையில் எனக்கு என்ன தீர்ப்பு, மார்க்கம் எனக்கு என்ன வழிகாட்டுகிறது கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் அவர்களுக்கு தேவையான முறையான வழிகாட்டல்களை கொடுத்து விடுகிறார்கள். அந்த பெண்மணிக்கும் குடும்பம் இருந்தது, சகோதரர்கள் இருந்தார்கள், மாமா தம்பி என்ற உறவு இருந்தது. ஆனால் என்னுடைய சொத்து பறிபோய்விட்டது, என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் அனாதையாக்கப்பட்டு விட்டார்கள், நடுத்தெருவில் வந்து நிற்கிறோம் என்பதற்காக வேண்டி சொத்தை சூறையாடியவர்களுடன் அடிதடிக்கு இறங்கவில்லை, வழக்கு வம்புகளுக்கு போகவில்லை, பிரச்சனைகளுக்கு முன்னாகவில்லை. அவர் யோசிக்கிறார், சொத்து இன்றைக்கு இருக்கும், அது அழிந்து போய்விடும், ஆனால் மார்க்கம் எனக்கு என்ன வழிகாட்டுகிறது? இதுதான் சஹாபாக்கள் ஒவ்வொரு விடயத்திலும் தன் வாழ்க்கையை மார்க்கத்தோடு ஒப்பீடு செய்து பார்த்தார். மார்க்கத்தின் நிலைப்பாடு எதுவோ அதுதான் என்னுடைய வாழ்க்கை. என்னுடைய சொத்து பெரிதல்ல, என்னுடைய செல்வம் பெரிதல்ல, என்னுடைய பதவி பெரிதல்ல, மார்க்கம் தான் எனக்கு வேண்டும். உலக வாழ்க்கை கொஞ்ச வாழ்க்கை தான், ஆனால் மறுமையில் நான் நிம்மதியாக நான் வாழ வேண்டும், கபரில் சந்தோஷமாக உறங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சஹாபாக்கள் ஒவ்வொருவரும் தன்னுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் மார்க்கத்துக்காக வேண்டி, தீனுக்காக வேண்டி அர்ப்பணித்தார்கள். ஹதரத் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வருகிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமான ஒரு பிரச்சனையோடு வருகிறார்கள். தன் குடும்பத்தில் ஏற்பட்ட ரகசியமான ஒரு பிரச்சனை, யாரிடம் சொல்ல முடியாது, சொன்னால் தன்னுடைய குடும்பத்துக்கு ஒரு அபகீர்த்தியை உண்டாக்கிவிடும். வருகிறார்கள் ஒரு நாள் தினம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலல்லாஹ், இன்ன ஃபீனா இம்ரா, எங்களுடைய குடும்பத்தில் ஒரு வயது வந்த ஒரு பெண் இருக்கிறார், அவளுக்கு நாங்கள் திருமணம் ஒன்று பேசினோம். அந்த திருமணத்தில் இரண்டு குடும்பங்களுக்கு மத்தியிலும் ஒரு விருப்பம் உண்டாகிவிட்டது.
இந்த குடும்பத்துக்கும் மணமகனுடைய குடும்பம் பிடித்து விட்டது, மணமகனுக்கும் அவர்களுடைய குடும்பத்துக்கும் மணப்பெண்ணையும் மணப்பெண்களுடைய குடும்பத்தையும் பிடித்து விட்டது. நாங்கள் திருமண பேச்சுவார்த்தையை நடாத்தி இறுதி பேச்சுவார்த்தை வரைக்கும் வந்துவிட்டோம். இப்போது மணமகனும் மணப்பெண்ணை பார்த்து விட்டார். எனக்கு பெண்ணை பிடித்திருக்கிறது, நான் திருமணத்துக்கு தயார் என்றும் சொல்லிவிட்டார். பெண்ணிடத்தில் எந்த குறையுமே இருக்கவில்லை. ஆனால் நாங்கள் சில காரணங்களுக்காக வேண்டி அவர்களுடைய திருமணத்தை கொஞ்சம் பிற்படுத்தி வைத்திருந்தோம். காலம் கடக்கின்றது. திருமணம் பேசிய மணமகன் என்னுடைய திருமணத்தை நடாத்தி வையுங்கள், என்னுடைய மணப்பெண் என்னிடத்தில் ஒப்படையுங்கள் என்று அவர் அழுத்தம் தருகிறார். இப்ப பிரச்சனை என்னவென்றால், மணமகன் மணப்பெண்ணை பார்க்கின்ற பொழுது அவளிடத்தில் எந்த குறையும் இருக்கவில்லை. அழகாக இருந்தார், கவர்ச்சியாக இருந்தார். ஆனால் இப்போது அவர் மணப்பெண்ணை ஒப்படைக்கும்படி கேட்கிறார். இப்போது எங்களுடைய அந்த குடும்ப பெண்ணுக்கு தலையில் ஹஸ்பா என்று சொல்லக்கூடிய ஒரு நோய் ஏற்பட்டிருக்கிறது. அந்த நோயினால் அவளின் தலை முடிகள், கூந்தல்களின் முடிகள் எல்லாம் உதிர்ந்து விட்டது. அவருடைய அழகில் கொஞ்சம் கலக்கம் உண்டாகிவிட்டது. அவருடைய அழகில் கொஞ்சம் கலக்கம், குறை உண்டாகிவிட்டது. நாங்கள் எங்களுடைய காரியத்தை சாதிப்பதற்கு கொஞ்சம் சிரமப்படுகிறோம். இப்படியே அந்த மணப்பெண்ணை அந்த கணவனிடம் ஒப்படைத்தால் நிச்சயமாக அவர் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டார். அவர் திருமணத்துக்கு மறுப்பு தெரிவித்து விட்டால் எங்களுக்கு இன்னும் ஒரு திருமணம் தேடுவதும் கஷ்டம். கல்யாணம் பேசின ஒரு கல்யாணம் முளைஞ்சா கொஞ்சம் சந்தேகம் உண்டாகும் தான். ஏன் கல்யாண பேச்சுவார்த்தை கடைசி வரைக்கும் வந்து போட்டு இப்ப கல்யாணம் முளைஞ்சிச்சு. அதே மாதிரி இவருக்கு இந்த விடயம் தெரிந்தால் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டார். சம்மதிக்காவிட்டால் எங்களுடைய குடும்ப இந்த பெண்ணுக்கு இன்னும் ஒரு கல்யாணம் பேசுவதும் சிரமம். நாங்கள் அசிலுஹா, நாங்கள் பொய்யான முடிகளை கொஞ்சம் கோர்த்து பொய்யாக அவளை அலங்கரித்து நாங்கள் கொடுக்கவா என்று கேட்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லஅனல்லாஹுல் வாசிலாத் வல் முஸ்தௌசிலாத். பொய் முடிகளை சேர்க்கக்கூடிய, பொய் முடிகளை சேர்ப்பதற்கு உடந்தையாக இருக்கக்கூடிய அனைவரையும் அல்லாஹ் சபிப்பார். அல்லாஹ் படைத்த ஒரு படைப்பில் நீங்கள் களங்கத்தை உண்டு பண்ண, குறையை உண்டு பண்ண பார்க்கிறீர்களா? நபி அவர்கள் சொன்ன வார்த்தையோடு அவர்கள் தவிர்ந்து விட்டார்கள். யோசித்து பாருங்க, பேசின ஒரு கல்யாணம் வாழ்க்கையினுடைய ஒரு முக்கிய கட்டம், குடும்ப கௌரவம் தங்கியிருக்கிறது. ஆனால் மார்க்கம் என்ன வழிகாட்டுகிறது, இதைத்தான் சஹாபாக்கள் பார்த்தார். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, நாங்களும் இது போன்று எங்களோட வாழ்க்கையினுடைய எல்லா அம்சங்களிலும் மார்க்கம் என்னைக்கு என்ன வழிகாட்டுகிறது.
என்னுடைய கொடுக்கல் வாங்கல் செய்வது சரிதானா? மார்க்கத்தினுடைய பார்வையில் நான் எப்படி நடந்து கொள்கிறேன்? என்னுடைய குடும்ப வாழ்க்கை, என்னுடைய தொழில், என்னுடைய உத்தியோகம் எல்லாவற்றிலும் என்னுடைய நடத்தை எப்படி இருக்கிறது என்பதை நாங்கள் கொஞ்சம் சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதம் மிக முக்கியமான ஒரு மாதம். வாழ்க்கையில் நடந்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு மாதம். வாழ்க்கையில் உள்ள பிழைகளை திருத்த வேண்டிய மாதம். இந்த மாதத்தில் இருந்தாவது என்னுடைய வாழ்க்கையை நாங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையினுடைய ஒரு திருப்பு முனையாக இந்த ரமலானை ஆக்கிக் கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் அப்படித்தான் வாழ்ந்தார்கள். யார் மார்க்கத்தின் பிரகாரம், தீனின் பிரகாரம், அல்லாஹ்வின் கட்டளைகளை மனதில் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை தனது வாழ்க்கையாக கொண்டு வாழ்வார்களோ, அல்லாஹ் சொல்கிறான், வமன் யுத்திஇல்லாஹ வ ரசூலா ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா. யார் அல்லாஹ்வுக்கும் அவருடைய ரசூலுக்கும் வழிபடுகிறார்களோ, மார்க்கத்தை தனதாக்கிக் கொள்கிறார்களோ, அவர்கள் மகத்தான வெற்றி பெறுவர்களாக விடுவார்கள். அதனுடைய நன்மாராயத்தை அல்லாஹ் உலகத்திலே காட்டுவான். ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்துக்கு வருகிறார்கள். வெறுமனே 6 வருடம் தான் இஸ்லாத்தில் இருக்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்று 6 வருடங்களுக்கு பின்னால் மரணிக்கிறார்கள். பத்ருடைய யுத்தம், இஸ்லாத்தை ஏற்றவர் இஸ்லாத்தை ஏற்ற முதலாவது ஆண்டே பத்ர் களத்தில் கலந்து கொள்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் கேட்கிறார்கள், எதிரிகளின் கூட்டம் ஏராளம், நாங்கள் 313 பேர் தான் இருக்கிறோம், யுத்த களத்தில் நாங்கள் எப்படி நடந்து கொள்வது, உள்ளத்தில் திடுக்கம் இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் ஆமன்னா பிக் வ சத்தக்னா. யா ரசூலல்லாஹ், உங்களை ஈமான் கொண்டிருக்கிறோம், உங்களை விசுவாசித்திருக்கிறோம், உங்களை நம்பியிருக்கிறோம், உங்களை நபியாக ஏற்றிருக்கிறோம். நீங்கள் கடலை கடக்கச் சொன்னாலும் நீங்கள் போகின்ற வழியில் நாங்கள் வருவதற்கு தயார் யா ரசூலல்லாஹ். எங்களுக்கு எங்களுடைய உயிர்கள் பெரிதல்ல, எங்களுடைய பொருளாதாரம் பெரிதல்ல, குடும்பம் பெரிதல்ல, மார்க்கம்தான் வேண்டும் யா ரசூலல்லாஹ் என்று சொல்கிறார். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, மார்க்கத்தை முன்னால வைக்கிறார். மார்க்கம்தான் வாழ்க்கை என்று வாழ்ந்தார்கள். 6 வருடம்தான் உலகத்தில் இஸ்லாமியனாக வாழ்கிறார். மரணிக்கும் போது இஹ்தஸ்ஸ அர்ஷுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய அர்ஷி நடுங்கியது என்று சொல்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரணத்தினால் அல்லாஹ்வின் அர்ஷே குலுங்குகிறது. அங்கே உள்ள மலக்குமார்கள் குதூகலத்தில் இருக்கிறார்கள். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு மரணித்து விட்டார், எங்களோடு வந்து சேரப்போகிறார், எங்களுடைய நண்பர்.
சந்தோஷப்படுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதுவரைக்கும் உலகத்தில் வந்திடாத பல ஆயிரம் மலக்குமார்கள் அவருடைய ஜனாசாவை தூக்கிச் சென்றார்கள். சஹாபாக்கள் சொல்கிறார்கள், சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொஞ்சம் உடம்பான சஹாபி, கொஞ்சம் பாரிச்சால். நாங்கள் அவரை தோளில் சுமந்து அடக்குவதற்காக கொண்டு சென்றோம். ஆனால் எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது, இது இவருடைய ஜனாசா தானா, பாரமே இல்லையே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், யா ரசூலல்லாஹ், ஜனாசாவை தூக்கினோம், தோளில் சுமந்தோம், பாரமே இருக்கல்லையா யா ரசூலல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அவருடைய ஜனாசாவை சுமக்கவில்லை, அவருடைய ஜனாசாவை சுமந்து செல்வதற்காக வேண்டி அல்லாஹு தாலா வானத்திலிருந்து மலக்குமார்களை இணக்கி வைத்தான் என்று சொன்னார்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சொல்ல வரக்கூடிய விடயம் என்னவென்றால், மார்க்கம் தான் நம்முடைய வாழ்க்கை. ரமலானில் இருந்து நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். தனிமையிலிருந்து நாங்கள் யோசிக்கிறோம், ஏண்ட கொடுக்கல் வாங்கல், ஏண்ட வியாபாரம், ஏண்ட குடும்பம், ஏண்ட பதவி, ஏண்ட உத்தியோகம், இது எல்லாம் மார்க்கம் சொல்கின்ற பிரகாரம் நான் நடக்கின்றேனா? மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ரமலானுடைய மாதம் கடைசி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த இடத்தில் ஒரே ஒரு விடயத்தை மாத்திரம் சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். மார்க்கம் எங்களுக்கு ஒரு அழகான ஆடையை எங்களுக்கு சொல்லித் தருகிறது. ரமலானில் இரவு பகலாக கஷ்டப்பட்டு அமல் செஞ்சு இபாதத் செஞ்சு கடைசி நேரத்தில் முறைகேடான ஆடைகளை நாங்கள் கொள்வனவு செய்கிறோம். அல்லாஹ்வுக்கு விருப்பமில்லாத ஆடைகள், இதனை அணிவதனால அல்லாஹ் தாலா எங்கள் மீது கோபப்படுகிறான். அந்நிய கலாச்சாரங்களுக்கு ஒப்பமையான ஆடைகள், இறுக்கமான ஆடைகள், ஆண்கள் பெண்களாக ஆடை அணிவது, பெண்கள் ஆண்களாக ஆடை அணிவது, தனி சிவப்பு நிற ஆடை அணிவது, பட்டாடை அணிவது, இப்படி மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஆடைகளை நாங்கள் கொள்வனவு செய்வதில் நாமும் தவிர்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய குடும்பத்தையும் தவிர்த்து கொள்வதற்கு அவர்களுக்கு ஆர்வம் ஊட்ட வேண்டும். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஆடை என்பது தனி ஒரு இபாதத். அல்லாஹ் இபாதத்தின் மாத்திரமல்ல, நாளை மறுமையில் ஒரு நல்ல மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய முதலாவது பரிசு. உலகத்தில் யார் நல்லவர்களாக வாழ்ந்தார்களோ, தீனுக்கான தியாகம் செய்தார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் முதலாவது கொடுக்கக்கூடிய அன்பளிப்பு ஆடை. ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா முதல் அன்பளிப்பாக கொடுப்பான் நாளை மறுமையில் ஆடை. மறுமையிலும் பெருமதியானது ஆடை. எனவே நாங்கள் ஆடைகளை கொள்வனவு செய்கின்ற பொழுது மகரமானவர்களுக்கு முன்னால் ஒரு ஆடை, பொது இடங்களுக்கு என்று ஒரு ஆடை என்று மார்க்கம் தெளிவாக பிரித்து சொல்கிறது. எனவே நாங்கள் மார்க்க விடயத்தில் எல்லா விடயத்திலும் எங்களுடைய வாழ்க்கையின் எல்லா கட்டங்களிலும் மார்க்கத்தை பின்பற்றி அதன் பிரகாரம் வாழ்வதற்கு எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும்.